நம்ம தமிழ்நாட்டில் வெற்றிகரமாக இங்கே வந்துகிட்டு இருக்க மெட்பிளஸ் ஃபார்மசி. இந்த ஃபார்மசி வந்துட்டு ஃபார்மசி படிச்சவங்களை வேலைக்காக எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஸ்க்ரீனில் தெரியிற இந்த நம்பருக்கு வந்துட்டு உங்களுக்கு வேலை வேணும் அப்படின்னா கான்டாக்ட் பண்ணுங்க.
ஹலோ எவ்ரிவன், அதாவது நம்ம Manmohan Singh நம்ம இந்தியாவோட முன்னாள் பிரதமர். இவர் வந்துட்டு நம்ம இந்தியாவில் வந்துட்டு தாராளமயமான சீர்திருத்தங்களோட சிற்பி அப்படின்னு அழைக்கப்படுறாரு. இந்தியாவில் வந்துட்டு எத்தனையோ பிரதமர் இருந்தாங்க. ஸோ இருந்தாலும் ஏன் இப்போ ரீசெண்டாக இருக்கிற நரேந்திர மோடி, ஸோ இவரு கூட இந்த மாதிரியான ஒரு இந்த அளவுக்கு வந்து பேரும் புகழும் கிடையாது. ஏன்னா ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம இந்தியாவில் வந்துட்டு ரொம்ப பொருளாதார ரீதியில், ஐ மீன் இந்த எக்கனாமிக்கில் வந்துட்டு ரொம்ப பின்னடைவை கடந்த அந்த சூழ்நிலையில் வந்துட்டு டாப் ட்ரெண்டிங்கில் தூக்கி நிறுத்தின நம்ம இந்திய பிரதமர், முன்னாள் பிரதமர் வந்துட்டு நம்ம Manmohan Singh தான். ஸோ அதனால தான் இவருக்கு வந்துட்டு இப்போ எக்கனாமிக் சீர்திருத்தங்களோட சிற்பி அப்படின்னு அழைக்கப்படுறாரு. இவர் வந்து இன்றைக்கி உயிரோடு இல்லை. நம்ம இந்தியாவுக்கு வந்துட்டு மிகப்பெரிய அளவில் பொருளாதாரத்தை, வர்த்தகத்தை வந்து மிகப்பெரிய அளவில் தூக்கி விட்டவர் இவர் தான் Manmohan Singh. அதாவது செப்டம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் பிறக்கிறாரு நம்ம இந்தியாவில். அதாவது நம்ம இந்தியாவில் வந்து அரசியல்வாதியாகவும் எக்கனாமிக் கல்வியாளராகவும் இருந்திருக்கிறார் இவர். இவர் வந்துட்டு ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் இந்தியாவோட பிரதமராக இருந்தார். அதுவும் பதிமூணாவது பிரதமராக. அதாவது நம்ம ஜவஹர்லால் நேரு, இந்திரா காந்தி, நரேந்திர மோடி இதுக்கப்புறம் நீண்ட நாட்களுக்கு வந்து பிரதமராக பதவி வகிச்சவர் இவர் ஒருத்தர் தான். இந்தியாவோட தேசிய Congress உறுப்பினராக இருந்த நம்ம Manmohan Singh வந்துட்டு இந்தியாவில் முதல் சீக்கிய பிரதமராகவும் இருந்த ஒருத்தர் இவர் தான். ஸோ நம்ம Manmohan Singh வந்துட்டு நம்ம இந்தியாவோட ஹிஸ்டரியில் நீண்டகால பிரதமராக இருந்தவரில் இவர் ஒருத்தர் அப்படின்னு நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஸோ இதை தாண்டி தார்மீக ரீதியாகவும் இவர் நேர்மையான ஒரு பேரும் இருக்குது இவருக்கு. கடந்த ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் பிரதமராக இருந்தார். ஸோ அதுக்கப்புறம் ஸோ அதுக்கு முன்னாடி வந்துட்டு நிதியமைச்சராக இருந்த நம்ம இந்த நாட்டில் வந்துட்டு நாட்டோட பொருளாதாரம், அதாவது எக்கனாமிக் வந்துட்டு தாராளமயமாக்கல் அப்படிங்கிற கான்செப்டில் வந்துட்டு பல முக்கியமான சீர்திருத்தங்களை வந்து செதுக்கி ஒரு சிற்பமாக கொடுத்தவர் இவர் தான். அதாவது நம்ம ஜவஹர்லால் நேருக்கு பின்னாடி பதவி காலம், அதாவது அஞ்சு வருஷம் பதவி காலத்தில் இருந்தவர் முதல் இந்தியர் அப்படிங்கிற ஒரு பெருமையும் இவருக்கு சேருது. அதை தாண்டி நம்ம நாட்டோட உயர்மட்ட பதவியில் வகிச்ச முதல் சீக்கிய மதத்தில் வந்துட்டு Manmohan Singh தான் ஃபஸ்ட்டு பிரதமராக இருந்திருக்கிறாரு. கிட்டத்தட்ட மூவாயிரம் சீக்கியர்கள் கொல்லப்பட்டாங்க ஒரு காலகட்டத்தில், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில். ஸோ அந்த கலவரத்துக்கு பின்னாடி நாடாளுமன்றத்தில் வந்து பகிரங்கமாக இவர் வந்து மன்னிப்பு கேட்டார். அது வந்துட்டு ரெண்டாவது பதவி காலம் அவர் நிர்வாகத்தை கொஞ்சம் அவருடைய லைஃபவே சொல்லட்டி போட்டுச்சு அந்த காலகட்டத்தில். அதாவது தொடர்ச்சியாக ஊழல் குற்றச்சாட்டு அப்படிங்கிறது ரொம்ப பாதிக்கப்பட்டுச்சு Congress பீரியடில். ரெண்டாயிரத்தி பதினாலில் வந்துட்டு பொது தேர்தலில் Congress வந்து படுதோல்வி அடையுது. இதுக்கு காரணம் இந்த ஊழலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் ஏற்பட்ட கலவரம் தான். ஸோ அதுக்கப்புறம் தான் பிஜேபி அப்படிங்கிறது நம்ம இந்தியாவில் வந்துட்டு தலை தூக்கி முழுசாக நிற்கிறதுக்கு காரணமாக இருந்துச்சு. அதாவது நம்ம Manmohan Singh வந்துட்டு செப்டம்பர் இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் பிரிக்கப்படாத இந்தியாவில் வந்துட்டு, ஐ மீன் இந்தியா பாகிஸ்தான் இது ரெண்டும் பிரிக்காத அந்த காலகட்டத்தில் வந்துட்டு பஞ்சாப் மாகாணத்தில் ஒரு சின்ன கிராமத்தில் பிறக்கிறாரு. அதாவது வாட்டரும் கரண்ட்டும் இல்லாத, அடிப்படை வசதி இல்லாத ஒரு பகுதியில் இவர் பிறந்த வரலாறும் இருக்குது. அதாவது பஞ்சாப் பல்கலைக்கழகத்தில் வந்து இவர் கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்திலையும் முதுகலை பட்டம் பெற்றிருக்காரு. அதை தாண்டி ஆக்ஸ்போர்டில் வந்து டிஃபில் அப்படிங்கிற பட்டமும் வாங்கியிருக்காரு. கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் வந்துட்டு படிக்கும்போது அவருக்கு வந்துட்டு நிதி பற்றாக்குறை அப்படிங்கிறது ஒன்று வந்துச்சு. ஸோ அவருடைய மகளும் தமன் சிங் அவங்க வந்துட்டு அவங்க அப்பா எப்படிலாம் அவருடைய வாழ்க்கை வரலாறுல எப்படி கஷ்டப்பட்டார் அப்படிங்கிறத ஒரு புக்காகவே எழுதியிருக்கிறாங்க நம்ம மன்மோகன் சிங்கனோட டாட்டர். ஸோ அவங்களுடைய கல்வி, அதுக்கப்புறம் வந்து வாழ்க்கை செலவு, இந்த மாதிரிலாம் வருஷத்துக்கு வந்துட்டு கிட்டத்தட்ட அறுநூறு யூரோவாக இருந்திருக்கு. அதாவது இந்தியாவோட மதிப்பில் வந்துட்டு ஐம்பத்தி ஏழாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ஆறு ரூபா. ஸோ பஞ்சாபோட பல்கலைக்கழகத்தில் வந்து அவருக்கு உதவித்தொகையாக அவருக்கு வந்துட்டு சுமார் நூற்றி அறுபது யூரோ, அதாவது பதினஞ்சாயிரத்தி இரநூத்தி அறுபத்தாறு ரூபா கொடுத்துருக்காங்க அன்னைக்கு இருந்த கவர்மெண்ட். மிச்சம் இருந்த செலவுக்கெல்லாம் அவர் வந்துட்டு தன்னுடைய அப்பாவை நாடி தான் படிச்சிருக்கிறாரு. அதாவது Manmohan Singh வந்து ரொம்ப சிக்கனமாக வாழ்ந்திருக்கிறாரு அந்த காலகட்டத்திலே இவருடைய லைஃப்பில். ஸோ அப்போ அவர் வந்து எதிர்பாராத இந்த ஒரு நியமனம், அதாவது அமைச்சர் பதவி ஏற்கிற அந்த ஒரு நியமனம், அது மட்டும் இல்லாமல் அவர் ஒரு கல்வியாளர், அது இல்லாமல் அரசு ஊழியர், அவர் நீண்ட புகழ்பெற்ற வாழ்க்கையை வந்து நிறைவு பண்ணார் அந்த இடத்துல. ஸோ அவர் வந்துட்டு அரசாங்கத்தோட பொருளாதார ஆலோசகராகவும் இருந்திருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் ரிசர்வ் வங்கியோட ஆளுநர் அப்படிங்கிற ஒரு பேரும் இவருக்கு இருந்துச்சு. அதாவது நிதியமைச்சராக இருந்த அந்த டைமில் வந்துட்டு அவருடைய முதல் உரையில் அவர் விக்டர் கியூகோவை அதை வந்து மேற்கோள் காட்டி, ஒருவருக்கான காலம் கைகூடினா நம்ம பூமியோட எந்த சக்தியும் அவங்களுடைய சிந்தனைகளை வந்து நிறுத்த முடியாது அப்படிங்கிறத இவர் பர்டிகுலராக சொன்ன ஒரு ஆள் அப்படின்னா அது வந்துட்டு நம்ம Manmohan Singh தான். அதாவது இவர் சொன்ன இந்த வார்த்தையை வந்துட்டு ஒரு லட்சியம், அது மட்டும் இல்லாமல் முன்னப்போது இல்லாத ஒரு பொருளாதார சீர்திருத்த திட்டங்களுக்கு வந்துட்டு ஒரு ஆரம்ப புள்ளியாக செயல்பட்டுச்சு அந்த காலகட்டத்தில். அதாவது அவர் வந்து வரிகளை குறைச்சாரு, ரூபாய் மதிப்பையும் குறைச்சாரு நம்ம இந்தியாவில். அது மட்டும் இல்லாமல் அரசு நடத்துகிற நிறுவனங்களை வந்து தனியார் மயமாக்கினாரு. பொருளாதாரம் புத்துயிர் அப்படிங்கிறதும் நம்ம தொழில்துறை அப்படிங்கிறதும் இவருடைய பத்து வருஷம் காலத்தில் ரொம்ப பெரிய அளவில் உயர்ந்துச்சு. பணவீக்கம் அப்படிங்கிறது ஒரு பங்கு கட்டுப்படுத்தப்பட்டுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் வளர்ச்சி விகிதங்கள் அப்படிங்கிறது தொடர்ந்து நம்ம இந்தியாவில் வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணாங்க. அதாவது நம்ம Manmohan Singh வந்துட்டு அவருக்கு வந்து அரசியல் பின்புலம் அப்படிங்கிறது இல்லை அப்படிங்கிறத அவர் அறிஞ்ச ஒரு மனிதர். அது மட்டும் இல்லாமல் ஒரு அரசியல்வாதியாக இருக்கிறது வந்து நல்லது, ஆனால் ஜனநாயகத்தில் ஒரு அரசியல்வாதியாகவும் இருக்க ஒருத்தர் வந்துட்டு முதல்ல தேர்தலில் வெற்றி பெறணும் அப்படிங்கிறத அவர் வந்து ஃபர்ஸ்ட் டைம் சொன்னார். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் அவர் இந்தியாவோட மக்களவை தேர்தலில் போட்டிட்டு அந்த டைமில் வந்துட்டு தோற்று போனார். அதுக்கு பதிலாக அவருடைய தனது சொந்த Congress கட்சியால் தேர்வு செய்யப்பட்ட மாநிலங்களவையில் வந்துட்டு உறுப்பினராக அமர்ந்தார் பார்லிமெண்ட்டில். ஸோ ரெண்டாயிரத்தி நாலாவது ஆண்டுலேயும் இதே தான் நடந்துச்சு. அதே மாதிரி Congress கட்சினால் தேர்வு செய்யப்பட்டு மாநிலங்களவையில் வந்து அமர்ந்தார். ஸோ Congress தலைவர் சோனியா காந்தி ரெண்டாயிரத்தி நாலில் வந்துட்டு பிரதமர் பதவி வந்து நிராகரித்த அந்த டைமில் வந்து நம்ம Manmohan Singh தான் முதன் முதல்ல பிரதமர் பதவி அப்படிங்கிறத ஏற்றுக்கிட்டாரு. சோனியா காந்தி அவங்க வந்து அந்த டைமில் இத்தாலிய வம்சாவளி அப்படிங்கிற ஒரு பிம்பம் இருந்ததுனால எதிர்மறையான விமர்சனங்கள் வந்து அந்த கட்சியில் வெளிப்படையாக எல்லா பேத்துக்குமே தெரிய ஆரம்பிச்சிச்சு. அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து ஒரு இத்தாலிய வம்சாவளி அப்படிங்கிறதுனால நம்ம இந்தியாவில் வந்து பதவி ஏற்க முடியாது அப்படிங்கிறது நம்ம இந்தியாவோட அரசியலமைப்பு சட்டத்தில் ஒரு பார்ட்டில் இருக்குது இந்த ஒரு கான்செப்ட். இருந்தாலும் நம்ம Manmohan Singh பிரதமராக இருந்த அந்த டைமில் நம்ம சோனியா காந்தி உண்மையாக அதிகார மையமாகவும் இருந்தாங்க நம்ம மன்மோகன் சிங்க்கு நம்ம சோனியா காந்தி. அதாவது அவருடைய முதல் ஐந்தாண்டு பதவி காலத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி நம்ம இந்தியாவுக்கு என்ன அப்படின்னா, அமெரிக்க அணுசக்தி தொழில்நுட்பத்தை வந்து நம்ம இந்தியா அணுகுவதற்கான ஒரு முக்கியமான ஒப்பந்தத்தில் வந்து கையெழுத்திட்டார். அது மூலியமாக நம்ம அணுசக்தி விவகாரத்தில் வந்து இந்தியா தனிமைப்படுத்தப்பட்டு இருந்த சூழ்நிலையில் வந்து இது மாறுச்சு அந்த டைமில். ஆனால் அந்த ஒப்பந்தம் வந்து பல பிரச்சனைக்கு முன்ன கொண்டு வந்தாங்க. அதை தாண்டி நம்ம கம்யூனிஸ்ட் கட்சி எல்லா பேருமே Congress உக்கு எதிராக எதிர்ப்பு தெரிவித்தாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம கம்யூனிஸ்ட் கட்சி வந்து Congress கட்சிக்கு ஆதரவாக இருந்த அந்த டைமில் வாபஸ் வாங்கினாங்க. Congress வந்து வேறு கட்சியோட கூட்டணி வச்சு தான் இந்த மாதிரியான சூழ்நிலையில் வந்து சமாளிக்க முடிஞ்சுச்சு அந்த காலகட்டத்தில். அப்போ வந்துட்டு நாடாளுமன்ற வாக்கு அப்படிங்கிறது விலக்கி வாங்கி தான் Congress ஆட்சி நடக்குது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய குற்றமும் சாத்துனாங்க நம்ம Congress மேலே. அதாவது நம்ம இந்தியாவில் வந்துட்டு ஒருமித்த கருத்து அப்படிங்கிறத உருவாக்குறதுல நம்ம Manmohan Singh வந்து ஒரு கூட்டணி கட்சியாக இருக்கட்டும், ஆதரவாளர்களாக இருக்கட்டும், எல்லா பற்றியுமே திறம்பட கையாண்டார். அது மட்டும் இல்லாமல் அவர் வந்துட்டு சில நேரங்களில் சவால்களையும் சில நேரங்களில் வந்து இடையூறை வந்து விளைவிக்கிற வகையில் வந்து செயல்பட்டார். அதாவது நிதியமைச்சராக இருந்த அந்த டைமில் வந்துட்டு பல பேர் என்ன சொன்னாங்க அப்படின்னா, அவர் பிரதமராக அடையிறதை வந்து அவர் தவறு விட்டுட்டாரு அப்படின்னு பல பேர் விமர்சனம் சொன்னாங்க. அதாவது ரெண்டாயிரத்தி ஒம்போதில் ரெண்டாவது தீர்க்கமான தேர்தலை வந்து வெற்றிக்கு Congress ஐ வந்து நம்ம Manmohan Singh ஐ வந்து வழி நடத்தினார். Congress கட்சிக்கு சூழலுக்கு ஏற்ற மாதிரி உயர்த்தினார் நம்ம Manmohan Singh. அதாவது கடந்த ரெண்டாயிரத்தி ஒம்போதில் தேர்தல் அப்படிங்கிறது ஒன்று நடக்குது. Congress வெற்றியாகிறதுக்கு வந்து Manmohan Singh இவர் வந்து இவருடைய தலைமையில் நடத்தினதுனால தான் Congress அப்படிங்கிறது ஒன்று வெற்றி பெற்றுச்சு. ஸோ Congress கட்சிக்கு சூழலுக்கு ஏற்ற மாதிரி இவரும் அவருடைய கான்செப்ட் அப்படிங்கிறத வளர்த்துக்கிட்டாரு. அதாவது இந்த வெற்றி அடைஞ்சிருச்சு அப்படிங்கிற Congress ஓட பிரகாசம் அப்படிங்கிறது ரொம்ப கூடிய சீக்கிரம் கொஞ்சம் கொஞ்சமாக மங்க தொடங்குது. ஸோ ரெண்டாவது பதவிக்காலம் பெரும்பாலும் விமர்சனம் கொடுத்தவங்க எல்லா பேருமே அதை கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இடத்த வந்து தக்க வச்சுக்கிட்டாங்க. அதாவது அவருடைய அமைச்சரவையில் வந்து இருந்த அமைச்சர்கள் எல்லா பேருமே சம்மந்தப்பட்ட பல ஊழல், அது மட்டும் இல்லாமல் நாட்டுக்கு வந்து கோடிக்கணக்கான டாலர் நஷ்டத்தை ஏற்படுத்தின ஒரு விஷயம், எதிர்கட்சிகள்னால ஒரு பெரிய அளவிலான கொள்கை முடக்கம் அப்படிங்கிறது கடுமையான பொருளாதார வீழ்ச்சிக்கு வந்து காரணமாச்சு. அதாவது அப்போ எதிர்கட்சியான நம்ம பிஜேபியோட மூத்த தலைவர் எல்கே அத்வானி இவர் வந்துட்டு நம்ம Manmohan Singh ஐ பார்த்துட்டு நம்ம இந்தியாவோட பலவீனமான பிரதமர் அப்படின்னு ஒரு காலகட்டத்தில் சொன்னார். ஸோ இதை வந்து அந்த டைமில் வந்து நம்ம Manmohan Singh வந்து இதை மறுத்தார். அதாவது இது என்னுடைய நாடு, அந்த நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு மக்களோட நலனுக்காக என்னுடைய மிகுந்த அர்ப்பணிப்பு அப்படிங்கிறத நான் பணியாற்றியிருக்கேன் அப்படிங்கிறத நம்ம எல்கே அத்வானியை பார்த்து ரிப்பீட் அடித்தார் அந்த டைமில். அதாவது நடைமுறை வெளியுறவு கொள்கை அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் நடக்குது. Manmohan Singh வந்துட்டு வெளியுறவு கொள்கையில் அவருடைய முன்னோடிகள் பின்பற்றின நடைமுறை அரசியலை வந்து கையில் எடுக்கிறாரு. அப்போ தான் அவர் வந்துட்டு பாகிஸ்தானோட சமாதான முன்னெடுப்பு அப்படிங்கிறத ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ அந்த டைமில் பாகிஸ்தான் தீவிரவாதிகளால் நடத்தப்பட்ட தாக்குதல் அப்படிங்கிற அந்த அணுகுமுறை வந்து ரொம்ப பெரிய அளவில் பாதிக்கப்பட்டுச்சு. ஸோ இந்த விவகாரம் நவம்பர் ரெண்டாயிரத்தி எட்டில் மும்பை துப்பாக்கி அதுக்கப்புறம் வந்து வெடிகுண்டு இந்த தாக்குதல் நடத்தின அந்த டைமில் உச்ச கட்டத்தை அடையுது இந்த ஒரு கான்செப்டை வச்சு. அப்போ தான் நம்ம சீனாவோட எல்லை பிரச்சனை அப்படிங்கிறது முடிவு கொண்டு வர முயற்சி பண்ணுறாங்க. நாற்பது வருஷத்துக்கு மேலே ஆகியும் மூடப்பட்டிருந்த தீபத் செல்றதுக்கான நாதுலா அப்படிங்கிற கணவாய் பாதையை திரும்பவும் ஓப்பன் பண்ணுறதுக்கு வந்து ஒரு ஒப்பந்தத்தை ஏற்படுத்துகிறாங்க அந்த டைமில். நம்ம Manmohan Singh வந்து ஆப்கானிஸ்தானுக்கு வந்து நிதி உதவி அப்படிங்கிறத ரொம்ப பெரிய அளவில் அதிகரித்தார்.
ஸோ கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுக்கு பின்னாடி போன முதல் இந்திய குடியரசுத் தலைவர் அப்படின்னா நம்ம Manmohan Singh. ஸோ அந்த டைமில் நம்ம Manmohan Singh வந்து நம்ம இந்தியாவோட பழைய நட்பு நாடான நம்ம ஈரான் அங்கே இருக்கிற உறவுகளை வந்து முறிச்சு கொள்வது மாதிரி இந்த மாதிரியான சூழல்கள் எல்லாத்தையுமே உருவாக்குறது மூலயமா பல எதிர்கட்சி அரசியல்வாதிகளை வந்து இவர் அந்த டைமில் கோபப்படுத்துறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணி விட்டார் நம்ம Manmohan Singh. ஏன் அந்த கான்செப்டை வந்து இவர் நடத்தினார் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அதாவது நம்ம Manmohan Singh வந்துட்டு எத்தனையோ பிரதமர் வந்து நம்ம இந்தியாவை ஆண்டாங்க. ஆனால் அதில் சைலண்டான ஒரு பிரதமர் அப்படின்னா அது நம்ம Manmohan Singh தான் அப்படிங்கிற ஒரு பேரும் வாங்கியிருந்தார். அதாவது புகழை வந்து விரும்பாத ஒரு தலைவர் அப்படிங்கிற ஒரு பேரும் இவருக்கு இருந்துச்சு. ஒரு அறிவார்ந்த ஒரு கல்வியாளர், அது மட்டும் இல்லாமல் முன்னாள் அதிகாரியான அவரை வந்து தன்னை முன்ன நிறுத்தி நான் பெரிய ஆள் அப்படிங்கிறத சொல்லவும் மாட்டார் எந்த ஒரு விஷயமே. ஸோ எப்போதுமே புகழும் அப்படிங்கிறத அவர் விரும்பாத ஒருத்தர், தன்னடக்கமான மனிதராகவும் இருந்தார். அதாவது இந்தியாவில் வந்து எந்த மாதிரியான பிரச்சனை அப்படிங்கிறது ஸ்டார்ட் ஆனாலும் இவர் சைலண்ட்டாக பேசக்கூடிய ஒரு அமைதியான மனிதர் அப்படிங்கிற ஒரு பேர் வாங்கினார். அதனால பல பேர் பல நாடுகளிலிருந்து இவருக்கு ஆதரவு வந்து தெரிவிச்சாங்க. கோடிக்கணக்கான டாலர் மதிப்பிலான உரிமைகளை வந்து சட்டவிரோதமாக ஒதுக்குன தொடர்பான நிலக்கரி ஊழல் இதை பற்றின கேள்விக்கு பதிலளித்த அவர் வந்துட்டு ஆயிரக்கணக்கான பதில்களை விட இது சிறந்தது அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த விவகாரத்தில் அவர் சைலண்டாக இருந்தார். அதாவது கடந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் குற்றவியல் சதி, அதுக்கப்புறம் வந்து நம்பிக்கை மீறல், அதுக்கப்புறம் வந்து ஊழல் தொடர்பான குற்றச்சாட்டுகளுக்கு பதிலளிக்க நீதிமன்றத்தில் வந்து ஆஜராகணும் அப்படிங்கிறது அவருக்கு சம்மன் அனுப்புனாங்க. ஸோ அதனால வருத்தம் அடைஞ்ச நம்ம Manmohan Singh வந்து சோசியல் மீடியாவில் என்ன சொன்னார் அப்படின்னா, சட்ட விசாரணைகளுக்கு தயாராக இருக்கிறேன், உண்மை என்றைக்குமே வெல்லும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை முன்னே கொண்டு வந்து அவர் சொல்லியிருந்தார். அதாவது அவர் பிரதமராக இருந்த அந்த டைமில் வயசு அப்படிங்கிறது அவருக்கு ஆயிடுச்சு. முக்கியமான எதிர்கட்சி Congress கட்சியோட மூத்த தலைவராகவும் இருந்த அந்த காலகட்டத்தில் எந்த மாதிரியான பிரச்சனை அப்படிங்கிறது ஏற்பட்டாலும் அதில் முக்கியமான கான்செப்டில் ஆழ்ந்த ஈடுபாடோட இவருடைய ஒர்க்கு அப்படிங்கிறது ஒரு பக்கம் கொடுத்துக்கிட்டு தான் இருந்தார் நம்ம Congress உக்கு. ஸோ ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபதில் பொருளாதாரத்தை அந்த நிலைமைக்கு அனுப்பின நம்ம கோவிட் இந்த பேரிடத்தோட பொருளாதார சேதத்தை வந்து தடுக்கிறதுக்கு இந்தியா உடனடியாக மூன்று படிகளை எடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம Manmohan Singh இவருடைய தரப்பில் முன்ன வச்சார். அரசாங்கம் வந்து மக்களுக்கு வந்து நேரடியாக நிதியுதவி செய்யணும், அதை தாண்டி தொழில்களுக்கு வந்து மூலதனம் கிடைக்கிறதுக்கு வழி செய்யணும், நிதித்துறையை சரி செய்யணும் அப்படிங்கிற இந்த மூணு கான்செப்டை நரேந்திர மோடி வந்துட்டு கையில் எடுக்கணும் அப்படிங்கிறத இவருடைய தரப்பில் முன்ன வச்சார் கோவிட் டைமில். ஸோ இறுதியாக நம்ம Manmohan Singh வந்து இந்தியாவோட எக்கனாமிக், அதுக்கப்புறம் வந்து அணுசக்தி தனிமைப்படுத்துறதுலேருந்து வெளியே கொண்டு வந்ததுக்கு உண்டான ஹிஸ்ட்ரியை வந்து கொண்டு வந்த ஒரே ஒரு ஆள் அப்படின்னா அது நம்ம Manmohan Singh மட்டும்தான். அதாவது இப்போ இருக்கிற சோசியல் மீடியாவில் வந்துட்டு நாடாளுமன்றத்தில் எதிர்கட்சிகளை விட வரலாறு என்னை வந்து கனிவாக நடத்தும் அப்படிங்கிறத நான் நம்புகிறேன் அப்படிங்கிறத ரெண்டாயிரத்தி பதினாலில் ஒரு இன்டர்வியூவில் வந்துட்டு கடைசியாக பேசியிருந்தார் நம்ம Manmohan Singh. ஸோ இது எல்லாமே நம்ம இந்தியாவில் பொருளாதார ரீதியாக நம்ம இந்தியா டிவாலாக போகிற அந்த டைமில் வந்துட்டு உச்சத்துக்கு கொண்டு போன ஒரு பிரதமர் அப்படிங்கிற ஒரு பேர் வாங்கினவர் நம்ம Manmohan Singh மட்டும்தான். ஸோ என்னதான் நம்ம நரேந்திர மோடி வந்துட்டு இன்றைக்கி பதினஞ்சு வருஷம் ஃபீல்டில் அவர் ஒரு பிரதமராக ரன் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இருந்தாலும் அந்த பொருளாதார ரீதி அப்படிங்கிறது பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி Manmohan Singh அப்படிங்கிற ஒரு பேர் ஒரு பிரதமர் உச்சியில் கொண்டு போய் வச்ச ஒரு சுச்சுவேஷனால தான் இன்றைக்கி பிஜேபி அப்படிங்கிற ஒரு ஆட்சியில் பொருளாதார ரீதியாக இன்றைக்கி வேர்ல்டு லெவலில் டாப் அஞ்சு லிஸ்ட்டுக்குள்ளே கொண்டு வந்த ஒரு பெருமை அப்படிங்கிறதும் நம்ம Manmohan Singh.